புதியதோர் தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் நாம் தமிழ் கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்று களமாடிட்டு இருக்கு மக்கள் எல்லாரும் சொல்றீங்க உங்க அண்ணன் கூட்டணிக்கு வந்தா ஒரு பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டு வாங்கி வென்றலாம்ல சட்டமன்றத்துக்கு போயிடலாம்ல அப்படிங்கிறீங்க எங்க அண்ணன் சொல்ற மாதிரி நாங்களும் சொல்றோம் தான் கூட்டு பொரியல் எல்லாமே நாங்க இங்க தான் நிப்போம் காரணம் என்ன எங்களுக்கான தேவைகளை நாங்களே நிறைவேற்றிக்கணும் பெண்களுக்கான ஈழத்துல எங்க தலைவர் பெண்களுக்கு தனியா ஒரு படையை கட்டி கொடுத்தாரு அதே தான் இங்க எங்க அண்ணன் எங்களுக்குன்னு தனியா ஒரு படையை கட்டி கொடுத்து அதை செழுமையா கொண்டு வந்துட்டு கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்கோம் விக்கிரவாண்டி மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் நீங்க என்னன்னா ஓட்டுக்கு காசு வாங்கிட்டோம்னா நம்ம நம்மளுக்கு நேர்மையா இருக்கிறவங்க காசு இந்த மூன்று வருஷமா என்ன செஞ்சிருக்காங்க இதே சட்டமன்றத்துல வென்றறார இல்லையா அப்பா என்ன செஞ்சாருன்னு கேட்டு பாருங்க அப்பவும் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க அப்பவும் நீங்க ஓட்டு போட்டீங்க இதனால வரைக்கும் ஒண்ணுமே செய்யல ஒவ்வொரு கிராமம்

வெற்றி வெற்றி மட்டும் கொடுத்துட்டீங்க ஓட்டு பற்றி வெற்றி அடைச்சிட்டீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே முதல் முறை விக்ரவாண்டி மக்கள் ஓட்டுக்கு காசு வாங்கினாலும் உண்மையும் நேர்மையாக நிற்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று கிடைக்கும் நீங்க உண்மையா நான் உங்களை நம்பி நிக்கிறோம் இதனால வரைக்கும் பதினாறு வருஷங்களா எத்தனை தேர்தல் வந்தாலும் சளிப்படையாம எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாம தனிச்சு நிக்கிறோம் காரணம் என்ன எங்களுக்கு செயல் திட்டங்கள் நிறைய இருக்கு இலவச கல்வி இலவச மருத்துவம் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கணும் பாதுகாக்கணும் ஏரி குளம் குட்டை அத்தனை தண்ணி தண்ணி தேக்கம் நீர் வளத்தை பெருக்கணும் அப்படிலாம் நாங்கள் ஏகப்பட்ட சிந்தனைகள் வச்சிருக்கோம் ஒரு குழந்தை படிக்குதுன்னா அது எதை அதோட தனித்திறன் ஆற்றல் என்ன அப்படின்னு கத்துக்கிட்டு அவங்கள மேம்படுத்தணும்னு ஏகப்பட்ட செயல்திட்டங்கள் நாங்கள் மண்டபத்தில் போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு உண்மை ஒண்ணு சொல்லட்டுங்களா ஒரு அண்ணா எங்ககிட்ட பேசும்போது சொன்னாங்க நீங்க பயப்படாதீங்க பூத்துக்கு ஆள் இல்லைனாலும் பரவாயில்ல நாங்க உங்களுக்காக போய் உட்காரோம் நாம் தமிழர் கட்சியில நீங்க எல்லாம் பயப்படாதீங்க இந்த முறை நீங்களா வெளில போறீங்க எங்க அவங்களே சொல்றாரு எங்க தங்கை அபிநயா அவர்கள்

தாய் வாழ்க தலைவன் பிரபாகரன் வாழ்க நன்றி நாம் தமிழர் அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடி முரசு அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவல்லவன் அவர்களை மேடை கழிக்கிறோம்